இவன் ஒரு குடும்ப பொம்பளையாவும் நினைக்க மாட்டேங்கிறான்.
இல்லை யா குடும்ப போங்க நீயா கொஞ்சம் திரும்ப திரும்ப எல்லாம் பாருங்கப்பா பாருங்க.
ஆமா, ஏன் இங்கே பார்த்து சொல்ல.
யாருன்னா குடும்ப பொம்பளை யாருன்னா தேட்ட போடுவாங்க இல்லையா?
ஹலோ,
அதுவும் தொப்புள் பக்கத்தில் போடுவாங்க இல்லையா?
நான் என்ன சொல்றேன், ஆக்சுவலி இது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் போடுவேன்.
ஆ அப்போ உனக்கு கம்ப்யூட்டர் நீ போடுறனா எனக்கு கம்ப்யூட்டர் நம்பாட்டா
ஓ தபார், இந்த மாதிரிலாம் பண்ணனா எங்கன்னா ஓடிடுவேன்.
வரத்தான் வர என்ன இசுன்னு ஓடிவிடு. அப்பதான் யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. இல்லை நாய் சும்மா நான் தப்பா நினைப்பாங்க.
ஐயோ ஒண்ணும் தெரியாது குழந்தை. ஐயோ எனக்கு என்ன பத்திக்கு நெருக்குடா
எரிதா என் கை சில்லுன்னு வச்சு
வச்சுக்கடா. ஏன் போடா. சீ, எங்க வா,
டேய் வாடி. அந்த பொண்ணுக்கு நான் யார் சித்தப்பா மாதிரி
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ. ஆடா ஏன் கோட்டா பின்னாடி அவன் என்ன சித்தின்னு கூப்பிடுறான், இவனை சித்துப்பா வாண்டியவன்
கதை கதைன்னு இருக்கும். விடு விடா, என்ன ஒரு நாள் தான் சொன்னான். ஆ நான் அப்போ சொல்றேன் நான்.
எக்காலம் கட்டிக்கிறாளுங்க பாரு. அப்படி தெரியும் என்ன தெரியாம இருக்கு.
இல்லை இல்லை அவங்க ஏன் சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும்.
ஏ என்னவா?
அப்படியே உக்காந்துருந்தா வாய் பிடிச்சிக்கும், நீ வந்து வாய் திறக்க முடியாது. அதுதான் சிரிச்சு கிடக்குறாங்க அப்பப்போ. அதுக்கு வேலை கொடுத்துங்கிறாங்க. மா இங்க பார், மூணு எழுத்து வரணும், இப்படி மூணு லைன் வரணும்.
ஆ ஆ சரி
அதில் எப்படி பார்த்தாலும் இந்த பக்கம் பார்த்தாலும் பதினஞ்சு வரணும், இந்த பக்கம் பார்த்தாலும் பதினஞ்சு, கிராஸில் வந்தாலும் பதினஞ்சு வரணும், எப்படி வந்தாலும் பதினஞ்சு வரணும்.
வரணும்.
அது போல் என்ன போடுவ நீ?
நம்பரை போடுவேன்.
நம்பர் என்ன போடுவ? போடு.
என்ன வரணும்?
ம் பதினஞ்சு பதினஞ்சு வரணும், புடியும் பதினஞ்சு வரணும், புடியும் பதினஞ்சு, புடியும் பதினஞ்சு, புடியும் பதினஞ்சு, ஏ மொத்தம் பதினஞ்சு வரணும்.
ஆக்சுவலி ஏ ஏ என்ன இரு, வெயிட் பண்ண.
ஏ வெயிட்.
கேள்வி கேட்டேன்னா அது கொஞ்சம் கண்டினியூவா அப்படியே போகக்கூடாது.
ஆ
அது கொஞ்சம் கடினமா இருக்குதுன்னா கொஞ்சம் டைம் தரணும்.
ஆ ஆ நாட்டு மகாராஜ் தானே, இது கூட தெரியாது என்ன பண்ண? ஆ ஆ
ஆ ஆக்சுவலி ஃபிஃப்டீன் வரணும்.
ஆ ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன்.
ஏ
ஆ தமிழில் பதினஞ்சு சொல்ல மாட்டியா? ஃபிஃப்டீன்.
எனக்கு வர்றதுதான் நான் பண்ணுவேன்.
ஆ உனக்கு வரது நீ பண்ணுனா எனக்கு வரது நான் பண்ணும்
பண்ணுவியா?
சொல்கிறேன். ஃபேனுக்கு நேற்றுங்க சொல்லிட்டேன்.
இல்ல வேணாம் இரு.
ஆ இல்லை காப்பி புரு காப்பி
இல்லடா இருடா டாபர்.
தேவையா?
ஆக்சுவலி எனக்கு ரெண்டு இடத்துல தான் வர்றது தெரியுது, மூணு இடம் வர்றது தெரியல.
ம் மூணாயிரம் வரது இல்லை.
ஆஹா,
அதுக்கு என்னென்ன போட்டால் பதினஞ்சு பதினஞ்சு வரும்னு எனக்கு தெரியும்.
என்னென்ன போடணும்?
இரநூத்தி தொண்ணூற்றி நாலு.
அப்படியே இரு.
ம் இரு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு.
இரநூத்தி நாலு.
அதுக்கப்புறம் எழுநூற்றி ஐயோ வந்துட்டேன். எங்க ஞாபகம் கோச்சாமி விடாதரா. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு.
ஆ
அப்புறம் அறுநூற்றி பதினெட்டு. கூட்டு கூட்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி பதினெட்டு.
ஆறுநூத்தி ஆ ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? டூ நைன் டூ. டாய்
கூட்டுங்க கூட்டுங்க. இப்படி பார்த்தாலும் பதினஞ்சு, இப்படி பார்த்தாலும் பதினஞ்சு, இப்படி பார்த்தாலும் பதினஞ்சு, இப்படி எப்படி பார்த்தாலும் பதினஞ்சு வரணும்.
வேணாம். டூ நைன் ஃபோர்னா பதினஞ்சு வருது.
பதினஞ்சு வந்தா ஆ ஏ எழுநூற்றி ஐம்பத்தி மூணு.
கீழே என்ன சொன்ன? ஐநூற்றி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ஏழு அஞ்சும்
ஆ ஆ மூணு தூக்கி ஏழில் போடு, நடுப்புற அஞ்சு விடு, மொத்தம் பதினஞ்சு ஆச்சா?
பத்து. ஓகே
ஆ கீழே வா, அறுநூற்றி பதினெட்டு.
லாஸ்ட்டு ஓகே அது வருது.
ஆ ஆ பாரு, எண்ணி பாரு பாரு, ரெண்டு அஞ்சு எட்டு என்ன ஆச்சு?
இப்படி கிராஸ்ல எப்படி வருன்ற? ஏ நீ டாம்பர் தாண்டா.
நீ தேவடியா தேவடியா தான். ஆ கணக்கு போடுறேன்னா தெரியல.
ஏண்டா அப்புறம் அசிங்கமா வரும் என் வாயில.
என்ன பாத்தியா? என்ன பேசுற?
எனக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுத்துருந்தா நான் எல்லாம் பண்ணிருப்பேன்.
ஆ ஒன் ஹவர் டைம் கொடுத்தனா நீ என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கு தெரியும். பாத்ரூம் போய் வந்திருப்பேன். ஓ போமா, நின்று சிரிக்கிறா பாருமா நம்மளை பார்த்தவா.
எங்க வா.
நம்ம என்ன நீ இன்னும் டீச்சர் மாதிரி நான் மாணவ மாதிரி சிரிச்சு சிரிச்சுங்கிறா.
இப்ப நான் டீச்சர் இல்லை, நீ தான் டீச்சர், நான் தான் மாணவி.
மோ அப்பனா நான் உக்காந்து இருக்கணுங்க.
நான் உட்கார வைப்போம். ஏய்
டீச்சர் டீச்சர் பூனை எதை குடிக்கும்?
பால் தான் குடிக்கும்
அப்படி கிடையாது. நான் சொல்லுவேன் டீச்சர் பூனை பால் குடிக்கும்.
டீச்சர், பால் குடிக்கும். வேணாண்டா, அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். வேற லெவல்.
நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படிமா செய்யணும்?
டாடி மம்மியா
ஆமா ஆமா நல்லா இருப்பாங்க. அவங்க வந்த உடனே சாப்பாடு எப்படி செய்யணும்? அந்த காலத்துல
கையில் தான் செய்யணும்.
ஏ குறுக்கு குறுக்கு வராதடா,
நான் சைடில் தான் நான் எங்க குறுக்கு வந்தேன்? நான் பாத்துறேங்க செஞ்சு பார்த்தா தெரியா பேச
என்னன்னு தெரியல டப்பா.
தோலு.
அதனால அவங்க நாளைக்கு வந்த உடனே சாப்பாடு எப்படி செய்யணும்னா, இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு போறாங்க.
ஆ
எங்கடா டச் பண்ண?
மோ நான் செவத்துல பட்டுல கை வச்சு உன்னையார் பக்கத்துல சொன்னாங்க.
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்யறாங்க, சாப்பிட்றாங்க.
அது சேப்பு சரி கிடையாது, போய் சேர்ந்துறாங்க எல்லாம்.
அப்படிலாம் செய்யவே கூடாது.
ஆ எவ்வளோ எவ்வளோ ஆ எவ்வளோ ஒரு களம்
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க. பன்னிரெண்டு மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீதனமா ஏன் வரலு, எங்க வீட்டுக்கார் வளர்க்கறதுக்கு பாரு, எத்துன்னு வந்து குத்து.
வரல. ஆ எதுமா வழக்கத்துன்னு உரல குத்தணுமா?
ஆமா
எங்கிட்ட கூட உலக்கு இருக்குதுமா. என் பொண்டாட்டி உரல காட்ட மாட்டேன்டா, உன் உரல காட்டான்.
ஆ
உலக்கு என்ன இவ்வளோ
அது கொஞ்சம் அப்படிதான்.
என் உலக்க நல்லா ம்
ஐயோ எங்க வா அப்படியே நின்று கிடக்குற சாண கல்லாட்டு விரி மாமாட்டங்கிற பாரு.
ஓடு ஓடு ஓடு.
ஐயோ ஐயோ. ஏய்
நாயா சொன்னா அப்படியா? ஐயோ அப்படியா சொன்னா அந்த நாயனா சொல்லு பாரு, நீ புளிங்காட்டு மேரிக்கிறியா?
என்ன வேண்டாம் என்னவா? ஏய் உனக்கு குத்துற வேலை, சேர்க்கிற வேலை, பாக்குற வேலை.
எதுக்க உனக்கு அதே பண்ணு அதே பண்ணு, வா வா குத்து வா. அம்மா அம்மா
என்னடா என்ன என்னடா
அம்மா அம்மா உன் மேல இருக்கிற கோவத்தை என் மேல காட்டிட்டாமா?
என்ன பண்ண?
அவன் பைக்கு பை வாங்கிட்டாமா?
என்னடா பையன் கட்ட பையா கோணி பையாடா?
நான் எவ்வளவு சீரியஸா பேசுகிறேன், காமெடியில போய் விடுறேம்மா. அவன் என் கை நெஞ்சு போட்டா ரத்தம் வரும் தப்ப.
சாரிடா, எனக்கு தெரியாது இதெல்லாம்.
ஐயோ, என் கை நெச்சிக்கிட்டாலே நாளைக்கு என் ஜாமான முச்சி எப்படி வேலை செய்வேன்?
என்ன வேலை?
நாளைக்கு அண்டை நான் எப்படி வெட்டுவேன்? மம்டி எப்படி எடுப்பேன்?
அதெல்லாம்
எனக்கு ரெண்டு நாள் லீவு.
ஏய் டோரி கடி வா. அவன் கையை கொண்டு இழுக்கிற வேலை யாரும் செய்வாங்க தெரியாம வாயாடாத, வாய் வச்சுக்காத, காத வாழ இதெல்லாம் போட்டானு காத வாழ கூட என்ன போட்டு அனுப்புவாங்க.
தெரியாம பட்டுடுச்சுமா.
வாய வளர்க்காத. வா, தெரியாம எப்படி போடும் வாடிய
ஏய், நீ எப்படி வாய் வளர்க்கலாம்? எங்க அம்மா தான் வாய் வளர்ப்பாங்க, நீ மட்டும் வாய் வளர்க்குறா? அது எங்க அம்மா ஓட்டி தான் உரிமை. அது அவ வாய் வச்சு நீங்க நீ எங்க அம்மாவுக்கு வேலை இல்லாத பண்றீங்க நீங்க.
என்னத்துக்கு வாய் எனக்கு ஏய் போடுறா நீ டாபரு.
அண்ணா விட்டுரு.
ஏன் என்ன என்ன?
ஓ
ஏய் அவன் கையை கொண்டுமே கையை அங்க வை. நீ வைடிய வைடி அங்க நடிக்கிறப்பதான்.
ஐயோ அம்மா
ஏய் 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 இப்ப என்ன பண்ணாங்க அது மட்டும்?
அவ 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 அது போல என் கையில ஏத்தி விட்டாமா, நேத்தி விட்டாமாவா? அது போல என் கை நேத்தி விட்டா, அவன் நேத்தி விட்டா.
ஏய் என்ன அங்க பார்த்து பார்த்து இது பண்ணிக்கிற? என்ன என்னதான் பண்ணிக்கிறப்போ?
அவ
என்ன இது சவுண்டு?
அவ கை நேத்தி விட்டாமா.
என்னடா அது சவுண்டு?
இல்லம்மா, இதே தப்பிந்தா வந்து
ஏய் சவுண்டு அந்த மாதிரி விடுறடா.
ரத்தம் தப்பிக்கிறா.
அவன் இந்த கை தானே கொத்தனா, அந்த கை என்ன
ஆமா இல்லம்மா, இதுக்கு லீவ் விட்டேன், இது பத்தி தப்பிங்க.
வலிக்கு போடுவான் பாரு. ஆ
இதுக்கு லீவ் விட்டு.
லீவு மட்டுமா விட்ட? சீ ஏங்க வா,
டேய் வாடி, அந்த பொண்ணுக்கு யார் நான் யார் சித்தப்பா மாதிரி
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ. ஆடா ஏன் கோட்டா பின்னாடி அவன் என்ன சித்தின்னு கூப்பிடறான், இவனை சித்துப்பா வாண்டியவன்
கதை கதைன்னு இருக்கும். விடு விடா, என்ன ஒரு நாள் தான் சொன்னான். நான் அப்போ சொல்றேன் நான்.
எக்காலம் கட்டிக்கிறாளுங்க பாரு. அப்படி தெரியும் என்ன தெரியும்
இல்ல இல்ல, அவங்க ஏன் சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும்.
என்னவா
அப்படியே உக்காந்துருந்தா வாய் புடிச்சுக்கும், வாய் திறக்க முடியாது. அதுதான் சிரிச்சு கிடக்குறாங்க அப்பப்போ. அதுக்கு வேலை கொடுத்துங்கிறாங்க.
இப்ப என்ன பண்ற? எங்க அப்பா அம்மா வராங்க, சாப்பாடு வித விதமா செய்யறேன்.
அது
ஆடு அடிச்சு ஆக்கி வைக்கிற, கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
அப்ப அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா கோலை உருவி விட்டு குடல்லாம் எடுத்துட்டு மசாலா தடவிட்டு கொதிக்க போட்டு எடுத்துட்டு அதுக்கு பக்கத்துல நீ, அதுக்கு பக்கத்துல ஒரு கோட்டை ஒரு மச்சாவா இருக்கும்.
ஏன்டா கோட்டை குடிக்கணும் நீ குடி, நான் என்ன பக்கத்துல?
ஆ, உன்னை பார்த்தா ஜெயமாலினி பாக்குற மாதிரியே இருக்குது. ஆமா, தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம் ஆண்டின தென்கூடு தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம்
ஏன் அவதான் பண்ணாதடா.
சூப்பரா இருக்கும். ஏ இல்ல யா குடும்ப போங்க நீயா அம்மா கொஞ்சம் திரும்ப திரும்ப எல்லாம் பாருங்கப்பா, பாருங்க.
என்னை இவன் ஒரு குடும்ப பொம்பளையாம நினைக்க மாட்டேங்கிறான். ஆமா, ஏன் இங்கே பார்த்து சொல்ல?
யாருன்னா குடும்ப பொம்பளை யாருன்னா தேட்ட போடுவாங்களா?
ஹலோ,
அதுவும் தொப்புள் பக்கத்துல போடுவாங்களா?
நான் என்ன சொல்றேன், ஆக்சுவலி இது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் போடுவேன்.
ஆ, அப்ப உனக்கு கம்ஃபர்டபுள் நீ போடுறா, எனக்கு கம்ஃபர்டபுள் நம்பாட்டா
ஓ தபார், இந்த மாதிரிலாம் பண்ணனா எங்கன்னா ஓடிடுவேன்.
வரத்தா வர என்ன இசுன்னு ஓடிடு. அப்பதான் யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. இல்லை நான் இசுமா நான் தப்பா நினைப்பாங்க.
ஐயோ ஒண்ணும் தெரியாது குழந்தை. ஐயோ எனக்கு என்ன பத்துக்கு நெருக்குறா
எரிதா என் கை சில்லுன்னு வச்சு எடுத்துக்கிட்டா
வச்சுக்கடா. ஏன் போடா அப்படி. ஏய், முக்கியமா நீ என்ன வைக்கிற எது வைக்கிறியோ?
வீட்டை சுத்தி பேன் வைக்கிறேன்.
சொம்பு நிறைய தண்ணி வைக்கிறேன்.
ஆ
ஏன்னா எப்பவுமே வரும் விருந்தாளி கூட எப்பவுமே சொம்பு நிறைய தண்ணி கொடுக்கணும்.
ஆமா, தண்ணி குத்துனா சாப்பாடு கேட்க மாட்டாங்க அவங்க, கொஞ்சமா சாப்பிடுவாங்க தெரியாதா? ஐயோ எங்க அப்பா சிரிப்பே சிரிப்பு தான்.
சாப்பாடு செய்யணும். இவ ஏதோ மேக்கப் ரிமூவ் பண்ண போறான்டி. ஏய் சாப் சாப்பாடு செய்யணுமா?
சரிம்மா, அம்மா அவ சாப்பாடு செஞ்சு வைக்கட்டும்.
ஆ ஆ ஆ
உனக்கு எனக்கா முதல்ல ஒரு மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம், இப்போ முடியல கால் மணி நேரம் தான்மா.
நான் ஒன்று சொல்லிட்டா சரிப்பட்டு வர மாட்டேன்.
அம்மா சொல்லுமா. மோ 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 ப்ளீஸ் ப்ளீஸ் மோ.